ராமானுஜாய சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமானுஜா. முன்னான் சடலான தலையை பகவானுக்கு போற்றி பாடலானார். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை இதை வருமே. அவருடைய இருமாப்பு அவர் தான் வழக்கமான பாணியில் அதிமேதாவித்தனமான கேள்வியை கேட்டார் ராமானுஜரை பார்த்து. ராமானுஜா, உன் தோளில் சங்கு சக்கரம் பொறித்துள்ளாய், இதற்கான காரணத்தை அறிந்து கொள்ளலாமா? இதை பார்க்கும்போது நீ குணங்களுடன் கூடிய பிரம்மத்துடன் வணங்குவதே சரியானதென நினைப்பதாக கருதுகிறோம். இது சாஸ்திரம் ஏதாவது ஆதாரம் வைத்துள்ளாய் என்று சொல் என்று கேட்டார். Ramanujar kurathalvar பக்கம் திரும்பி, இதோ கூரத்தாழ்வார் இருக்கிறாரே, அவரே சாஸ்திர வல்லுனர், அவர் உங்களுக்கு தக்க விளக்கம் அளிப்பார் என்றார். கூரத்தாழ்வார் மடையிருந்த வெள்ளமென தன் சாஸ்திர உரையை துவங்கினார். ஞாபகத்தில் சிறந்தவர் அல்லவா, அதனால் அவ்விடத்தில் பக்தி மழை பொழிந்தது என்று சொல்லிவிட கொட்டி தீர்த்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவரும் உணர்ச்சி வசப்பட்டு அதை கேட்டுக்கொண்டிருந்தனர். முன்னாள் ஆசிரியர் யாதப்பிரகாஷ் உட்பட ஆசிரியர் கோமானே, எங்கள் ஆச்சாரியரும் உத்தரப்படி உங்களிடம் பேசுகிறேன். சங்கு சக்கர சின்னங்களை அக்னியில் அடித்து அதை உடலில் பயித்து கொண்டவன் பரமாத்மனை இணைகிறான். அவன் பிரம்மலோகத்தில் வாழ தகுதியுள்ளவன் என்றான் ஆகிறான். பூணல் தரிப்பது எப்படியோ அதுபோல வைணவர்கள் சங்கு சக்கர பொறியை உடன் தரித்து கொள்ள வேண்டும். இது பிறவி கடலை பெருங்கடலை நீந்தி கடக்க உதவும். இவ்வுலகில் நாராயணனே முடிவான உண்மை, அவனே நமக்கு புகலிடம் தருவான் என கூரத்தாழ்வார் பேச பேச யாதவ பிரகாச பேச வாயே திறக்காமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தார். தன்னால் கொடுமைக்காலான சீடனிடம் சீடனை இப்படி இருந்தால் ராமாயணன் எவ்வளவு விஷயம் இருக்கும் என கருதிய அவர் அப்படியே எழுந்தார். ராமானுஜர் முன் போய் நின்றார். தடாலென காலில் விழுந்து விட்டார். அம்மாவின் விருப்பம் திருக்கச்சம்பி மூலமாக பெருமாளை சொல்லி அனுப்பியது எல்லாம் சரியானதானே என்பதை உணர்ந்தார். ராமானுஜா, நீ சாதாரணமானவன் அல்ல. அந்த ராமபிரானின் தம்பிதான். அகந்தை என் கண்களை மறைத்து விட்டது. இனி நீயே எனக்கு கதி, என்னை சீடனாக ஏற்றுக்கொள் என்றார். ராமானுஜர் அவரை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவரது போக்கில் மாற்றம் ஏற்பட்டது. முந்தைய கெட்ட கணங்கள் அறவே அழிந்தன. ராமானுஜர் உத்தரவுப்படி வைணவர்களின் கடமையை குறித்து எதிகர்ம சமுச்சயம் என்ற நூலையும் எழுதினார். யாதவ பிரகாசர் அவரது 80வது வயதில் இந்நூல் முடிவற்ற இதன் பிறகு சில காலம் வாழ்ந்த அவர் திருமால் திருவடிகளை எய்தினார். யாதவ பிரகாசர் ராமானுஜருக்கு சீடரானது அவரது பக்திமயமான தோற்றம், இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்துவிட்ட பாங்கு எல்லாமே சுற்றுப்புறத்திலுள்ள வைணவர்களிடையே பரவியது. எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை தரிசித்தனர். ஆள வந்தாருக்கு பிறகு மடத்தில் திருமாலின் திருக்குணங்களை பற்றி பேசுவதற்கு சரியான ஆள் இல்லாத காரணத்தால் ராமானுஜர் தெய்வீக புருஷை என சொன்னது அவர் நினைவில் மாறி மாறி வந்தது. அவரை காஞ்சிபுரத்தில் இருந்து கையோடு அழைத்து வந்துவிடலாம் என போனார். அந்த வரதராஜன் சித்தம் எப்படி இருந்தோ புரியவில்லை. அங்கே தன் மனைவிக்கு, ராமானுஜர் மனைவிக்கும் எப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அங்கிருந்து கிளம்பி வேண்டியதாயிற்று. என்ன செய்வது என்று கலங்கி போயிருந்த அவர் ரங்கநாதனிடமே சென்றார். ரங்கநாதா, இது என்னப்பா சோதனை? ஸ்ரீரங்கமடத்தை காக்க ஆள் இல்லை. உன் பக்தரை வழிநடத்த சரியான ஒருவர் இல்லை. ராமானுஜன் ஒருவன்தான் அதற்கு தகுதியானவன் என உனக்கு தெரியும். இப்போது அவன் துறவியாக மாறிவிட்டான் என அறிந்து சந்தோஷப்படுகிறேன். ஆனால் அந்த துறவி உனது தலத்துக்கு வர வேண்டும், அதற்கு நீதான் அருள் செய்ய வேண்டும் என்று உருக்கத்தோடு வேண்டியதாக கேட்டார். சயனத்தில் இருந்த அந்த ரங்கநாதன் பெரியம்மனிடம் பேசினான். நம்பி, என் அன்பு குழந்தையை கவலைப்படாதே. ராமானுஜன் பேரருளாளன் வரதராஜன் உத்தரவின்படி அங்கிருந்து கிளம்ப மாட்டான். எனவே வரதராஜனை பாடி புகழ்ந்து ஆடம் அனுப்பி பெற வேண்டியது உனது பொறுப்பு. பாடுவதற்கு தகுதியான ஆள் திருவரங்க பெருமாளரையர். அந்த சங்கீத கலாநிதியை அழைத்து காஞ்சிபுரத்துக்கு அனுப்பு. வரதராஜன் சங்கீத பிரியன். அவன் சங்கீதத்துக்கு மகிழ்ந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டு அவன் கொடுக்கும் வேளையில் ராமானுஜனை கேட்டு பெற்று விடச் சொல் என்று சொல்லிவிட்டான். பெரிய நம்பி உடனடியாக மடத்துக்கு சென்று திருவரங்க பெருமாள் அரையரை உடனடியாக காஞ்சிபுரத்துக்கு புறப்படச் சொன்னார். பெருமாளின் கட்டளையை விளக்கினார். பெருமாள் அரையரும் காஞ்சிபுரம் சென்றார். வரதராஜனை பற்றி பலமுறை பாடினார். அப்பொழுது பேரருளாளன் வரதராஜனுக்கே ராமானுஜை அங்கிருந்து அனுப்ப மனமில்லை. அவன் பாட்டை ரசித்தானே ஒழிய பதில் ஏதும் சொல்வதாக தெரியவில்லை. பெருமாள் அரைய விடாப்பிடியாக பாடிக்கொண்டிருந்தார். தன் சக்தி அனைத்தையும் திரட்டி பாடினார். தொடர்ச்சி நாளை தொடங்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.